IRO சர்வதேச உரிமை கழகம், international right organisation, wisdom law chamber குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, மதுரை முத்து அவர்கள் இருக்காங்க. இப்போ நம்ம IRO international right organisation சர்வதேச உரிமை கழகம் எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. அந்த எத்தனையோ அமைப்புகள் இருக்கும்போது நம்ம சர்வதேச உரிமை கழகத்துல நீங்க வந்து ஜாயின் பண்ண வேண்டிய
அதாவது நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் அவங்கெல்லாம் வந்து பயன்பெறதுக்கு எங்கே போய் இது நம்ம உரிமையை சொல்கிறது அப்படின்னு மித்தெல்லாம் ஒரு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருக்கிறப்ப அவங்க அதை நாட முடியாதப்ப எளியவர்களும் நாடுற மாதிரி இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்துகிற வேறு திசைகளில் இன்றைக்கி இளைஞர்கள்லாம் ஒரு 5-6 வருஷமாக என்ன மாதிரி போகிறாங்கன்றது நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். அப்படியாப்பட்ட இளைஞர்களை சோசியல் சர்வீஸ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்முடைய சர்வதேச உரிமை கழகம். அதனால் அதில் எனக்கு ஒரு ஆர்வம். அதுபோக அண்ணனுடைய எளிமை, நம்முடைய நிறுவனர் மோச செல்லத்துரை அவர்கள் ரொம்ப எளிமையானவர். ஒரே ஒரு மேடையெல்லாம் பார்த்தேன். பார்த்த உடனே ஒரு இம்ப்ரெஸ் ஆகிற விஷயம் நிறையா விஷயம் இருந்தது. அந்த எளிமையும் பிறருக்கு ஏதாவது சேவை செய்யணும் அப்படின்ற அந்த எண்ணம் தான், வேறு ஒன்றும் இல்லை. பெருசான நிறையா சொல்கிறதுக்கு இல்லை, இந்த விஷயமே போதும். இதை நிறைய இளைஞர்கள் நல்வழிப்படுத்தி ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நிறைய நலத்திட்டங்களை, இன்னைக்கு கூட நம்ம சங்கரன் கோயிலில் நிறையா ஏழைகளுக்கு நலத்திட்டங்கள், அவங்களுக்கு தையல் மிஷின் கொடுக்குறது, அது போக அதை பெண்கள் தினம் அவங்களுக்கு ஒரு வாரியம் மாதிரி வச்சு ஒரு இவர் பிறந்த நாளவே பெண்கள் தினமாக கொண்டாடுற மாதிரி அவர் அமைப்பு உருவாக்கி பெண்களுக்காக நலத்திட்டங்கள் வழங்குறத ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் அன்னைக்கு செய்கிறது. இப்படி இந்த நற்காரியங்கள் இளைஞர்களை முன்னிலைப்படுத்தி அவர்கள் வெற்றியாளராக ஆக்குறதுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ண வைக்கிற விஷயம் நம்மளுக்கு IROல இணைவதற்கு ஒரு வாய்ப்பு. அதுபோக அவரே வீடு தேடி வந்து இந்த கார்டு கொடுத்து நீங்கள் எங்கள் மாநில புரவலர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூடுதல் சந்தோஷம். அதான் நம்மளே லயிச்சு விரும்பி செய்கிறது.
சரி. இப்போ எத்தனையோ அமைப்புகள் திரும்ப உங்களை வந்து இப்போ அந்த மாதிரி அப்ரோச் பண்ணியிருப்பாங்கல்ல?
இல்லை, அது நிறையா இது இருக்குது. அதான் நம்ம எல்லா இடத்துலையும் நிறையா மேடைகள் சந்திச்சுட்டு வரோம், பார்த்துட்டு வரோம். ஏதாவது ஒன்று தான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
பிடிச்ச மாதிரி.
நிறுவனரும் பிடிச்சி அந்த அமைப்பும் பிடிச்சதுனால நம்ம எளிமையாக இல்லை அதில் தொடர்ந்து பணியாற்றுவோம்.
ம். எளிமையா இருக்கு. ம்.
2 ஆண்டு காலத்திலே நிறைய இளைஞர்கள் இணைஞ்சிருக்காங்க, நிறையா நண்பர்கள் இது இணைஞ்சிருக்காங்க, நிறையா நலத்திட்டங்கள் பண்ணுறாங்க 2 வருஷத்தில்.
ம்.
அப்போ அடுத்தடுத்த வருஷம் இன்னும் அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த கழகம், இந்த இயக்கம் பெருசாக வரும்ன்ற நம்பிக்கை. அதனால் மக்கள் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய இந்த அமைப்பில் சேர்ந்ததில் பெரிய மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி. இப்ப ஒரு 2 வார்த்தை, நீங்க உங்களோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, அந்த நேரத்துல ஒரு ஸ்கிரீன் பிளே, ஒரு கதை, அதுக்கான எல்லாமே நீங்க தான்.
ம் ம் ஆ ஆ
ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன், அந்த மாதிரி நம்ம IRO international right organisation சர்வதேச உரிமை கழகத்தை பத்தி ஒரு 2 வரியில திருக்குறள் மாதிரி நச்சுன்னு ஒரு பஞ்சு அடிங்க பாப்போம்.
ம் இன்ன வரைக்கும் பஞ்சு தான் அடித்தேன்.
அப்படியா?
சர்வதேசம் என்ன இளைஞர்கள் ஒன்று சேர்த்துருக்காங்க. அதாவது பணம் சம்பாதிக்காமல் மக்கள் மனம் சம்பாதிக்கிற ஒரு சர்வதேச உரிமை கழகம்.
நம்ம நிறுவன தலைவர் டாக்டர் எம் மோசச்செல்லத்துரை அவங்கள பத்தி ஒரு 2 வார்த்தை பஞ்சடிங்க.
ம் ம் அதான் சொன்னேன், எளிமை. பார்த்த உடனே இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண நினைக்கிறது, நாளைக்கு விஷயங்களை கூட ஒதுக்கி வச்சு இன்னைக்கு அப்படின்றது. அதிகபட்சமாக குடும்பம்னு பார்க்காம இதில் அமைப்பு தான் என் குடும்பம் அப்படின்ட்டு இயங்கக்கூடிய அந்த இளம் வயதிலேயே அந்த அழகான விஷயம் எல்லாருக்கும் பிடிச்ச. அதனால இத்தனை இளைஞர்கள் முன்மாதிரியாக வந்து தானே வாலண்டியாக வந்து சேர்ற காரணம், வெளியே தலைவர்களாக நம்ம அவர் சொன்னார் இவர் சொன்னார் கண் முன்னுக்க பார்க்குறோம் இல்லையா, அவர் வேகமும் அவர் காட்டுற ஆர்வமும் அதுதான் எல்லாருக்கும் இம்ப்ரெஸ் ஆகிற விஷயம்.
தொடர்ந்து நம்ம IRO அமைப்புல இவங்க இணைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து பணியாற்றுவோம், களப்பணிகள் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம இனி வரக்கூடிய காலங்கள்ல களத்துல என்ன பண்ணுவோம், நம்ம மதுரை முத்து அவர்களை சந்திச்சு அதுக்கப்புறமா இன்னும் நிறைய களத்துல வச்சு என்ன பண்ணுவோம், பேட்டி காண்போம்.
ம்
நன்றிங்க.
நன்றி.